Hello friends, welcome to Angelin Blessy channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு முக்கியமான மருத்துவ குறிப்பு தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, திரிகடுகம் அப்படிங்கிறதுல ஒன்றான திப்பிலி, அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். திரிகடுகம் அப்படிங்கிறது முப்பிணிகளையும் நீக்கக்கூடியதான ஒரு மருந்தைத்தான் திரிகடுகம் அப்படின்னு சொல்கிறோம். இது என்னென்னா, நெற்றி சளி, அதாவது சைனஸ் பிரச்சனை நீக்கக்கூடியது, கபம் தொண்டையில் இருக்கிறதான சளியை நீக்கக்கூடியது, கோழை அப்படிங்கிறதான நுரையீரலில் இருக்கிறதான சளி பிரச்சனையும் இது நீக்கக்கூடியது. திப்பிலி ஒரு பூக்கிறதான கொடி, மேலும் இது ஒரு மூலிகை தாவரம் ஆகும். திப்பிலியில் இருக்கிறதான வேர்களை கண்டந்திப்பிலி அப்படின்னு நாம் சொல்கிறோம். மேலும் திப்பிலி பச்சை திப்பிலியை விட உலர்ந்த திப்பிலி தான் மிக சிறந்த நிவாரணியாக காணப்படுகிறது. பச்சை திப்பிலி எடுத்துக்கொண்டோன்னா கபம் அதிகமாக உருவாகும். உலர்ந்த திப்பிலியை நாம் எடுத்துக்கொள்ளும்போது இது கபத்தை நீக்குகிறது. திப்பிலியை பாலில் காய்ச்சி குடிச்சிட்டு வர்றப்போ இது இருமல், வாய்வு பிரச்சனை, மூர்ச்சை இப்படிப்பட்டதான முப்பிணிகளையும் இது நீக்கிறோம். மேலும் திப்பிலி, மிளகு, சுக்கு, தோல் நீக்கிய சுக்கு இதை சூரணமாக தேனில் குழப்பி சாப்பிட்டு வரும்போது வயிற்று வலி, வயிற்று பொறுமல், வயிற்று சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளை இது நீக்குகிறது. 10 பங்கு சீரகம் அதோட 8 பங்கு திப்பிலியை எடுத்து வறுத்து அதை பொடி பண்ணி தேனில் கலந்து சாப்பிட்டு வரும்போது விக்கல், வாந்தி பிரச்சனை நீங்கிரும். மேலும் சுக்கு, மிளகு, ஓமம் இதை வறுத்து இதை பொடி பண்ணி அதை சுடுதண்ணியில் கலந்து குடிச்சிட்டு வரும்போது அஜீரண கோளாறு நீங்கிரும். அதுக்கு அப்புறமா தேனில் திப்பிலியை ஊற போட்டு அந்த திப்பிலியை எடுத்து மென்று சாப்பிட்டு வரும்போது குரல் வளம் அதிகரிக்கும். மேலும் திப்பிலி இரைப்பை பிரச்சனை, ஈரல் பிரச்சனைகள் மற்றும் பசியின்மையையும் இது நீக்குகிறது. இது குழந்தைகளுக்கு உரை மருந்திலவும் பயன்படுத்துகிறாங்க. இது சளிக்கு மிகச்சிறந்த மருந்து. இந்த வீடியோ மூலியமாக திப்பிலியில் இருக்கிறதான மருத்துவ குணங்கள் என்னென்ன அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க நம்புகிறேன். தொடர்ந்து அடுத்த வீடியோவில் சந்திப்போம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம ஏஞ்சலின் பிளெஸி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை தட்டி விட்டு ஆல்னு கொடுத்துருங்க. Thank you.